வாழ்வே தவம், யாவும் சிவம். இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. நம்ம அன்னைக்கு ஐந்து முறை தொழுகை பற்றி பேசினோம் இல்லையா, சிந்திச்சோம் இல்லையா? அதுக்கு பிறகு ஏன் அதை செய்கிறாங்க என்ற ஒரு கேள்வி வந்துச்சு. அதை எடுத்து பார்த்தபோது அதுக்கு நிறைய காரணங்கள் போட்டிருந்தாங்க. அதில் என்னைய ஈர்த்த காரணம் என்னன்னா, இறைவனோட இருக்கும் உறவை வலிமைப்படுத்துறது அல்லது அந்த தொடர்பை அதிகப்படுத்துறது. இப்போ நம்ம செய்கிற எல்லா விஷயத்துலேயும் நம்ம என்ன சொல்கிறோம், இறைவனோட சேர்ந்து பண்ணணும், அவரோட வழி நடத்தல், அவரோட துணை கொண்டு செய்யணும்னு. இப்போ இந்த தொழுகை காரணத்தினால அது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்துட்டு அதிகாலை, அப்புறம் உச்சி வேளை, சாயந்தரம், மாலை, இரவுன்னு பண்ணுறாங்க இல்லையா? நல்லா யோசிச்சு பாருங்கள், இது எப்படி நடக்குதுன்னு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், காலையில் எழுந்திரிப்போம், குளிச்சுட்டு இது பண்ணிவிட்டு டிஃபன் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்குள்ளே அம்மாவோ வீட்டுக்காரியோ விளக்கேற்றி வச்சுருப்பாங்க, போய் நமஸ்காரம் பண்ணுவோம். சின்னதாக ஒரு விபூதியை வச்சுட்டு வந்து டிஃபன் சாப்பிட்டு வேலைக்கு போயிடுவோம். அதுக்கு பிறகு இறை சிந்தனை நமக்கு வர்றது கிடையாது, பொதுப்படையாக யாருக்கும் வர்றது கிடையாது. வேலை அவ்வளோ நெரிசலாக போயிட்டு இருக்கோம். அதே மாதிரி சாயந்தரம் வீட்டுக்கு வந்த பிறகு உன் கை கால் அலம்புவோம், போவோம், மறுபடியும் ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு ஒரு விபூதி வச்சுட்டு அதுக்கு பிறகு இந்த கைபேசியை நோண்டுறதே நம்மளுக்கு பொழப்பாக போயிடும். இவ்வளோ தான், அதுக்கு மேலே நம்ம எதுவும் பண்ணுறதில்ல. அப்போது எவ்வளோ பெரிய இடைவேளை இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் தவிர்க்கிறதுக்கு தான் இப்போ இவங்க பண்ணுறது. இப்போ காலையில் ஒரு வாட்டி பண்ணியாச்சு, மத்தியானம் அந்த உணவு அருந்தும் நேரத்தில் அங்கே ஒரு தொழுகை இருக்குது இல்லையா? அப்புறம் சாயந்தரம் பார்த்தா அந்த தேநீர் அருந்துற அந்த காலகட்டத்துக்குள்ளார ஒன்று வருது, மாலையில் பொழுது சாயிற வேலையில் ஒரு வாட்டி. அப்போது அந்த இறைவனுக்கும் நமக்கும் இருக்கிற தொடர்பை அடிக்கடி நினைவு மூட்டிக்கிட்டே இருக்கிறோம் நமக்குள்ளார. எவ்வளோதான் வேலை இருந்தாலும் ஓ தொழுகைக்கு போகணுன்ற அந்த எண்ணம் இருந்துச்சுன்னா என்ன பண்ணோம், இறைவனோட சிந்தனை அங்கே திருப்பி வந்துடும். இப்போ நம்மளுக்கு பொதுப்படையாக இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடு கட்டாயம் எதுவுமே இல்லாத காரணத்தினால நம்ம இஷ்டம்தான்னு இருக்கு இல்லையா? ஆனால் உண்மையில் ஆதி சைவர்கள்னு கூட நான் சொல்ல முடியாது, கொஞ்சம் முற்பட்ட காலத்தில் கடைப்பிடிச்சிருக்காங்க. அதிகாலையில் பூஜை, சூரிய நமஸ்காரம் எல்லாமே இருந்திருக்கு. உச்சி காலையில் இருந்திருக்கு, பொழுது சாயிற நேரத்தில் இருந்திருக்கு, இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இருந்திருக்கு. இப்போ தான் நம்மளுக்கு அந்த பழக்கம் விட்டு போயிருக்கே தவிர அது இல்லாமல் இல்லை. இப்போ ஏன் நான் வந்துட்டு மறுபடியும் இந்த ஐந்து வேளை அவங்களது கிடையாது. இப்போ உண்மையாகவே பார்க்க போனால் நம்மளோட பூர்வீகத்தில் இது இருந்திருக்கு, மறந்து போயிருக்கு. நம்ம இதை திருப்பி எடுத்துகிட்டு வருவோம். அப்போது நமக்கும் இறைவனுக்கும் நடுவில் இருக்கிற அந்த உறவு வலிமையாகும். அடிக்கடி அந்த நினப்பு வந்து போயிட்டுருக்கோம். இப்போ ஏன் நான் அதை கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கப்படுத்திட்டு வரேன்ல, அந்த நேரம் வரும்போது மற்ற வேலைகளை சட்டு சட்டுன்னு முடிச்சுட்டு, சரி இது வந்துட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணுற நேரம், இதுக்கு பிரார்த்தனைக்கு அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க தொடங்கியிருக்கு. என்னோடய பழக்க வழக்கத்தில் இது ஒரு முக்கியத்துவம் பெறுது. அது ஒரு நல்ல விஷயமா அமையுது. அதோட ஒரு ஒரு டைமும் அந்த பிரார்த்தனை முடிக்க முடிக்க இறைவனோட பயணிக்கிற அந்த பயணம் இன்னும் அதிகமாக சுவையாகவும் சுகமாகவும் இருக்குது. கண்டிப்பாக நம்ம முயற்சி எடுத்து இந்த அஞ்சு வேளை தொழுகையை பழக்கப்படுத்த முயற்சி பண்ணுவோமே, என்ன நடக்குதுன்னு பார்க்குறதுக்கு. எல்லாருக்கும் இது நல்லபடியாக கைகூடி வரணும்னு இறைவன்கிட்ட பிரார்த்தனைக்கிறேன். நம்மோடு எப்போதும் நின்று வழிநடத்தும் ஈசன் நம்மளை காத்து அருள் புரிந்து ஆசீர்வதிப்பான். நன்றி நமச்சிவாய.